டெல்லி வெற்றி கட்டளையிட்ட அமித்ஷா, செய்து முடித்த தளபதி, யார் இந்த வீரேந்திர சச்தே? டெல்லி சட்டப்பேரவை தேர்தல் முடிவுகள் வெளியாகி இருக்கிறது. பாஜகவின் இருபத்தி எட்டு ஆண்டுகால காத்திருப்பு முடிவுக்கு வந்திருக்கிறது. மூன்றாவது முறையாகவும் நாட்டை ஆளும் வாய்ப்பு கிடைத்தாலும் அதன் அத்தனை நகர்வுகளையும் முடிவு செய்யும் தலைநகர் டெல்லி எட்டா கனியாகவே இருக்கிறது என்ற அவர்களது ஏக்கம் தணிந்திருக்கிறது. இமாலய வெற்றியுடன் அக்கட்சி டெல்லி சட்டமன்றத்திற்குள் நுழைகிறது. அதற்கு சமமான மகிழ்ச்சி அரவிந்த் கெஜ்ரிவால், மணிஷ் சிசோடியா என ஆம் ஆத்மி கட்சியின் அத்தனை முக்கிய தலைவர்களையும் மண்ணை கவ்வ வைத்தது. ஆனால் இதையெல்லாம் பாஜக சுலபமாக்கி செய்து விடவில்லை. கட்சி தலைமையின் கண்டிப்பான உத்தரவுகளை ஏற்று கட்சி தொண்டர்கள், நிர்வாகிகளால் சாத்தியமாகி இருக்கிறது. அதாவது மூல காரணம் பாஜக தேசிய தலைமை எடுத்த பல அதிரடி முடிவுகள். முதல்வர் யார், அமைச்சர்கள் யார் என்ற எந்த கேள்வியும் யாரும் கேட்காதீர்கள். தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படவில்லை என்றால் கலகம் செய்யாதீர்கள். வெற்றிக்காக உழையுங்கள், வெற்றியை ஈட்டித் தாருங்கள். உங்களுக்கு தேவையானவற்றை கட்சி தலைமை செய்து தரும் என தேசிய தலைமை கொடுத்த உத்வேகம். குறைந்தபட்சம் முப்பது கூட்டங்களுக்கு மேலாக டெல்லி நிர்வாகிகளுடன் நடத்திய பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா உள்ளிட்ட தேசிய தலைவர்கள் அனைத்து கூட்டங்களிலும் அழுத்தமாக சொல்லி வலியுறுத்தியது. டெல்லியில் அதிகாரத்தை கைப்பற்றி கிட்டத்தட்ட முப்பது வருடங்கள் ஆகிறது. இதுதான் நமக்கு இருக்கும் கடைசி வாய்ப்பு. உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் வேலைகளும் கடைசியானது. இதை சரியாக நீங்கள் செய்து முடிக்கவில்லை என்றால் உங்கள் அரசியல் எதிர்காலத்தை நீங்களே பார்த்து கொள்ள வேண்டியதுதான் என திட்டவட்டமாக சொல்லியிருந்தார்கள். ஹிமாச்சல பிரதேச மாநிலத்தில் பாஜக தோல்விக்கு பிறகு கட்சி நிர்வாகிகள் கூண்டோடு மாற்றப்பட்டது போன்ற பல விஷயங்களை உதாரணமாக சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஹரியானாவில், ராஜஸ்தானில், ஒடிசாவில், மகாராஷ்டிராவில் கட்சியின் தேசிய தலைமையின் உத்தரவுகளை கச்சிதமாக செய்து முடித்தவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அதிமுக்கிய பதவிகளையும் காரணங்களாக காட்டி வேலை செய்ய தூண்டியிருக்கிறார்கள். அதனால்தான் காலில் சக்கரத்தை கட்டிக்கொண்டு பம்பரமாய் சுழன்று வேலை பார்த்தார்கள் பாஜகவின் டெல்லி நிர்வாகிகளும் தொண்டர்களும். ஒவ்வொரு டெல்லிவாசிகளின் வீட்டையும் ஒரு முறையாவது தட்டி வாக்கு சேகரிக்க வேண்டும். கட்சி பாகுபாடு இல்லாமல் எல்லா தரப்பிடமும் வாக்கு சேகரிக்க வேண்டும் என்று பாஜக தேசிய தலைமை கட்டாய உத்தரவாக பிறப்பித்ததால் போட்டி கடுமையாக இருக்கக்கூடிய பல தொகுதிகளில் இரண்டு தெருக்களுக்கு ஒரு பொறுப்பாளர் என்ற வீதம் நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டு வேலைகள் மும்முரமாக நடந்தன. பிரதமரது தேர்தல் பொதுக்கூட்டம் தொடங்கி தெருமுனை கூட்டம் வரை சிறு பிசுறு கூட இல்லாமல் ஒருங்கிணைத்து செய்து காட்டியிருக்கிறார்கள். இதில் பாஜக டெல்லி மாநில தலைவர் வீரேந்திர சச்தேவின் ஒருங்கிணைப்பு மிக முக்கியமானது. அதனால்தான் தேர்தலில் கூட போட்டியிடாமல் கட்சி பணிகளை மட்டுமே முன்னின்று நடத்தியிருக்கிறார்.
டெல்லி வாக்காளர்களில் அறுபது சதவீதம் பேர் மிடில் கிளாஸ் பிரிவைச் சேர்ந்தவர்கள். அனைவரும் வேலைக்கு செல்பவர்கள். இதற்கிடையே மத்திய பட்ஜெட்டில் பனிரெண்டு லட்சம் ரூபாய் வரையிலான வருவாய்க்கு வரி கிடையாது என்ற அறிவிப்பு நடுத்தர வருவாய் பிரிவினரிடையே பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. புதிய சம்பள கமிஷன் அறிவிப்பும் இவர்களை ஈர்த்தது. மேலும் மதுபான ஊழல் மோசடி மற்றும் தான் தங்குவதற்கு சொகுசான கண்ணாடி மாளிகை கட்டியது ஆகியவற்றால் கெஜ்ரிவாலுக்கு எதிரான மனநிலை மக்களிடையே உருவானது. இதை சாதகமாக்கி அவற்றை வைத்து பாஜக பிரச்சாரம் செய்தது. காங்கிரஸ் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறவில்லை. டெல்லியில் பாஜக வெற்றி பெற்றதை அடுத்து அந்த கட்சியின் தொண்டர்கள் நாடு முழுவதும் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.